ரோஹிணி நம்பர் 1 ஃப்ராடு அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நேக்கா பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக ஜீவா கிட்ட இருந்து வாங்கின பணத்தை அவங்க அப்பா வந்து மனோஜ் வேலை செய்யணும், அவர் தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு அனுப்புனார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்றாங்க. நிச்சயமா இந்த பொய்க்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இன்னைக்கு எபிசோட் ஓபன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து அவ்வளோ சந்தோஷமா வந்திருக்கிறாரு. அதை பார்த்து அவங்க அப்பா வந்து என்னடா என்னாச்சு, ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. அப்ப ரோஹிணி இருந்துகிட்டு விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி மனோஜ் தொழில் தொடங்கணும், அவர் வந்து வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்றதுக்காக எங்க அப்பா கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காரு, அதை வச்சு அவர் ஏதாவது பிசினஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி சொல்றாங்க. இதை கேட்டு அண்ணாமலை வந்து ஷாக் ஆகுறாரு. என்னடா இது, என்னைக்காத திருநாளா இன்னைக்கு வந்து 15 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே அப்படின்ற ஒரு சந்தேகம் அவருக்குள்ள இருந்தாலும் அப்படியாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா முத்து வர்றாரு. அவரை பத்தி சொல்லவே வேணாம், எப்பயுமே எடக்கு மடக்கா பேசுவாரு. அதே மாதிரி தான் இந்த முறையும் பாத்தீங்கன்னா எடக்கு மடக்கா தான் கேள்வி கேட்கிறாரு. என்னது, ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டே உங்க அப்பா பணம் கொடுத்தாரா, இது எப்படி சாத்தியம், ஒருவேளை உங்க அப்பா ஜெயிலுக்கு போக போறேன் அப்படின்றது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி கேட்க அதற்கு சுருதி இருந்துகிட்டு இது கரெக்ட் கொஸ்டின் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்றாங்க. அப்போ அதுக்கும் ரோஹிணி வந்து பதில் சொல்றாங்க, அது கிடையாது, எங்க மாமா கிட்ட கொடுத்திருந்தாங்க, எங்க மாமா வந்து எனக்கு இப்ப கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அதற்கு வந்து முத்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, உங்க மாமா தான் வீட்டுக்கு வந்தாரு, அப்பயே கொடுத்துருக்கலாம்ல, ஏன் அப்ப கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்க அப்ப மறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்ல, இப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா அவர் கேட்க கேட்க ரோஹிணி கஷ்டப்பட்டு எப்படியோ சமாளிச்சு முடிச்சிடுறாங்க. சோ ரோஹிணிக்கு இப்போதைக்கு சேஃப்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எங்க அப்பா 15 லட்ச ரூபாய் இப்ப கொடுத்திருக்காரு, இன்னொரு 15 லட்ச ரூபாய் பிறகு தருவாரு, கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய் கொடுக்க போறாரு அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்கன்னா விஜயாவுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். அப்பா இவ்வளோ பெரிய அமௌண்ட் வருதா, மனோஜ் தொழில் தொடங்க போறானா அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அண்ணாமலை ஒரு விஷயத்தை கேட்கிறாரு. ஏண்டா என்னடா பண்ண போற இந்த 15 லட்ச ரூபாயை வச்சு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க அதற்கு மனோஜால பதில் சொல்ல முடியல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இன்னும் யோசிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் பாத்தீங்கன்னா மனோஜ் முகரையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜுக்கு ரொம்பவே அதிர்ச்சி, என்னடா இது எல்லாரும் நம்ம முகரையை பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாரு. ஆனா இருந்தாலும் அவருக்கு இப்போதைக்கு வேற வழி கிடையாது, அந்த இடத்துல வந்து சமாளிச்சிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா காலையில சாப்பாடெல்லாம் ரெடி பண்றாங்க. விஜயா வந்து பயங்கர ஹாப்பியா இருக்கிறாங்க. சுருதியை கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசுற விஷயங்களா இருக்கட்டும், அது போக ரோஹிணியை கூப்பிட்டு கொஞ்சிற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஓவரா போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா முத்துக்கு வந்து சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது, எப்படி மீனா திடீர்னு வந்து அவங்க அப்பா 15 லட்ச ரூபா கொடுப்பாரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொடுக்கவே கொடுக்கல, ஆனா இப்ப திடீர்னு எதற்காக 15 லட்ச ரூபா கொடுக்கணும், எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்குது அப்படின்ற மாதிரி முத்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்க வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தலையிடாதீங்க, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அவங்க அப்பா அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இதுக்கு நமக்கு என்ன பிரச்சனை, நீங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அவர் மனசுக்குள்ள என்ன ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, எப்படி வந்து இவனுக்கு 15 லட்ச ரூபா வந்திருக்கும் அப்படின்ற ஒரு கேள்விதான் அவர் மனசுக்குள்ள போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமா அந்த கேள்விக்கெல்லாம் விடை கண்டுபிடிக்க தான் போறாரு, கண்டிப்பா கண்டுபிடிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணீங்கன்னா சாப்பாடு சீன் வருது. அங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஒரு முட்டையை வச்சு பிரச்சனை வருது. அந்த முட்டையை ரோஹிணியை சாப்பிட விடாம நம்ம முத்து அழகா தடுத்துடுறாரு. எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அந்த பரிகாரம் பரிகாரம் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை அந்த வீட்டுல நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ரோஹிணிக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க பண்ற செய்யற விஷயங்கள் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவர் செய்யற விஷயங்கள் ரொம்பவே கம்மி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறம் எபிசோட் இப்படி தாங்க போகுது. Thank you for வாட்சிங்.